இன்னைக்கு நம்ம கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இது நல்ல லேயர் லேயராக ரொம்ப சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இது செய்யறதுக்காக ஒரு கப்பு பச்சரிசியை மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாதம், கொஞ்சமாக சீரகம், இது கூட கொஞ்சமாக உப்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போ அரைச்ச பேஸ்ட் ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை, இது ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வந்து காய்ச்சி எடுத்துட்டு அந்த சூடோட இந்த மாவுல வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கடைசியாக ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா கண்டிப்பாக சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு தேங்காய், இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம், இதையும் சேர்த்து பொன்னிறமாக நல்லா வறுத்தெடுத்துட்டு இந்த சூட்டோட நம்ம அந்த மாவு வந்து ஃபுல்லாகவே விட்டுறணும். அதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்ல வேக வச்சு எடுங்க. சூப்பராக வெந்து வரும். அப்படியே நம்ம எடுத்து சூடோடையும் சாப்பிடலாம், இல்லை அப்படின்னா ஆற வச்சுட்டும் சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு முக்கியமாக ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. அவங்க அவங்களோட ஸ்நாக் பாக்ஸில் இது கூட நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.